Thozhi channel நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க எந்தெந்த ராசி அன்பர்கள் கவனத்தோட இருக்கணும், எந்த இடத்துல வேலை சம்பந்தமான சில மாற்றங்கள், அடுத்து தொழில்முறை ரீதியான சில மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க, Thozhi சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த Thozhi சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். மாற்றம்ன்றது என்னைக்குமே மாறாதது. அதனாலதான் எப்போதுமே ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல இருந்தாதான் அந்த சேஞ்சஸை நோக்கி நம்ம பயணிக்கும் போது அந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல நல்ல வளர்ச்சி பாதைகள் உருவாகும். அதனாலதான் என்னைக்குமே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் முன்னோர்கள் ஏன் நாடோடிகளாக இருந்தாங்க? ஒரு வணிகம்லாம் பண்ணும்போது கடல் விட்டு கடல் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா கடல் தாண்டி ஒரு வணிகம் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஆஹ் ப பரிவர்த்தனை பண்ணிக்கிறது, எதனால பண்ணுனாங்க அப்படின்ற போது இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல இருக்கும்போது எதை என்னைக்குமே ஒரே எதையோ ஒரு ஒரே இடத்தை நோக்கி பயணிக்கும் போது அதுல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்காது. அதுலயும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதையுமே ஒரு போராடுனாதான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைல் இவங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படிதான். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஆஹ் பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் பயணிக்கிறார். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ஆனா எட்டாம் இடத்துல பயணிக்கிறார். அதனால சின்ன சின்ன ஒரு தடைகள், பிரச்சனைகள், ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியே அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் அந்த அஷ்டமத்துல பயணிக்கும் போது சில தேவையில்லாத குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரும். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு அங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல கேது. இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது தொழில் முறையான சில வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். நல்ல தொழில் போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு, ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்துதான் ஓரளவுக்கு தொழில ஒரு புதுப்பிச்சு பழைய அளவுக்கு இல்லாம ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அது எல்லாமே கொஞ்சம் எடை எதிர்பாராத விதமாக ஒரு தேவையில்லாத ஒரு வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். பத்தாம் இடம்ன்றது அந்த ஒரு தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல கேது பயணிக்கும் போது தேவையில்லாத ஒரு தடைகள், நீங்க ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்காது. அதுதான் அந்த கேது செய்யக்கூடிய ஒரு வேலை. இது உங்களுக்கு ஒரு இரண்டு வருடம் கழிச்சுதான் அந்த ரிட்டர்ன்ஸ்ன்றது வரும். சில பேர் நீண்ட கால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க தொழில் முறையாக பாத்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு இப்ப போட்டா எனக்கு இப்ப வர வேண்டாம், ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தா போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடலாம். அதற்குண்டான ஒரு ஆயத்தங்கள் தாராளமாக எடுக்கலாம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த இந்த மாதிரியாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல ராகு பகவான், நான்காம் இடம்ன்றது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம். யார் யாருக்கெல்லாம் அம்மா ஆஹ் தாய் வழியில ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேவையில்லாத இழப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்கும். அதே சமயத்துல தாய் வழியாக சில ஆஹ் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு வருடமாகவும் இருக்கும். யார் யாரெல்லாம் ஆஹ் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பர்சனல் லோன் போட்டு இல்ல ஹோம் லோன் போட்டு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட செய்யணும். ஏன்னா அந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். என்னுடைய வீடாகட்டும் இந்த பதினெட்டு பெட்டிக்கும் பெருசா இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஊர்லயே நான் தான் பெரிய ஆளா தெரியணும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அது உங்களுக்கு இந்த நேரத்துல சில பிரச்சனைகளை கொடுக்காட்டிலும் வரக்கூடிய வருடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அதனால இந்த துலாம் ராசி என்பவர்கள் வீடு கட்டுறதுல கொஞ்சம் கவனத்தோட செய்யுங்க. அதே சமயத்துல லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கவனத்தோட பாருங்க. ஏன்னா ஏமாறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சொத்து சம்பந்தமான ஏமாற்றங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள், வேலை இழந்தோருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது. அடுத்து அனுஷ நட்சத்திர அன்பர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தொழில் சம்பந்தமாகவும் சரி வேலை சம்பந்தமாகவும் சரி அதிகப்படியான பிரயாணங்களை வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நாள்ல ஒரு நாலு நாள் நீங்க உங்களுடைய சொந்த வீட்டுல இருக்கிறது, உங்களுடைய இடத்துல இருக்கிறது, அது தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக வேற ஊருக்கு பயணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா சில இடர்பாடுகள் உங்களுக்கு தவிர்க்கப்படும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப கிளவரா நம்ம செயல்படணும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்கள்ல கோட்டை விடக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும். ஏன்னா இவர்கள் தான் ரொம்ப திறமைசாலிகள் அப்படின்னு நினைச்சிட்டு மற்றவர்களுக்கு ரொம்ப அறிவுரை கூறுவாங்க. கடந்த காலத்துல ஏற்கனவே நீங்க இதை அனுபவிச்சிருப்பீங்க. எந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களுக்கு சாதகமாக இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அவர்களாலேயே புறமுதுகுல குத்தக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள். அந்த அளவிற்கு மற்றவர்களால பாதிக்கப்படுபவர்களும் இவர்கள் தான். ஒரு சிறு வயதுல இருக்கிறீங்க அப்படின்னா காதல் விஷயத்துல நீங்க போறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த காதல் விஷயம் உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். நாள் ஆக ஆக பாத்தீங்கன்னா அங்க ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு வெறுப்பு, அது எல்லாமே அனுபவிப்பவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தான். அதனாலதான் சொல்றேன், நீங்க ரொம்ப கிளவரா இருக்கிறீங்கன்னு நினைச்சு மற்றவர்கள் கிட்ட ஏமாறக்கூடிய வருடமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எந்த அளவுக்கு நீங்க உங்களை நீங்களே தற்காத்து கொள்கிறீங்களோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய முயற்சிகள் செய்யணுங்க. எந்த அளவுக்கு நீங்க முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். எதுவுமே செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் செய்தீங்கன்னா கண்டிப்பா அதுல வெற்றின்றது இந்த மாணவ செல்வங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்கள் இந்த காலகட்டத்துல விடாமுயற்சியோட ஒரு கடின உழைப்போட தான் சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல உடல் நலன்ல ரொம்ப அக்கறையா இருந்துக்கோங்க. ஏன்னா நான்காம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த உடல் பாதிப்புகளை கொடுக்கும் அந்த ராகு பகவான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க உடல் நலன்ல அக்கறையோட இருக்கிறீங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வேலைக்கு சாப்பிடணும். ஒரு வேற வேலையின் காரணமாக காலையில சாப்பிடல, நைட்டு சாப்பிடல, ஆனா மதியம் ஒரு பொழுதுதான் சாப்பிடுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் அந்த உடல் நலன்ல ரொம்ப அக்கறையா கவனத்தோட இருந்தீங்கன்னா தான் சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீள முடியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இல்ல எனக்கு வேலைதான் முக்கியம், எனக்கு சாப்பாடு முக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை சாப்பாடு எந்த அளவுக்கு முக்கியம்ன்றத நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணத்துல அந்த கிரகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த உடல் நலன்ல இந்த வெளிநாட்டவர்கள் கொஞ்சம் அக்கறையோட இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல அந்த அதிகப்படியான ஒரு மாற்றங்களோட ஒரு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு வருடம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.